வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. ஒரு சிலோன் டிக்கெட் இருக்குது எங்கள் குடும்பத்தில். சிலோன் டிக்கெட்டுன்னு யாரை சொல்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியுதா? நம்ம சுமி மாமியை தான் சொல்கிறேன். சிலோன் டிக்கெட் என்ன பண்ணுதுன்னா, நம்மக்கிட்டேயே டபுள் கேம் ஆடுது. டபுள் கேம் இல்லை, ட்ரிபிள் கேம். நானே ஒன்றா நம்பரு கிரிமினல் மாதிரியே வேலை பார்க்குறவன். டபுள் கேமு ட்ரிபிள் கேமு எனக்கு தெரியாதா? என்கிட்டயே வந்துக்கிட்டு என் மயங்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறது, சுகையில்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறது, அப்புறம் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறது, நினச்சி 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 காய் நகர்த்துறது, லைவில் ஒரு மாதிரி என்னைய கழுவி ஊற்றுறது, அப்படியே வந்து வீடியோவில் பேசுனா வா வாட்ஸ்அப்பில் ஓன் வாய்ஸ் கொடுக்கும்போது ஒரு மாதிரி வந்து டகால்ட்டி டிகால்ட்டி வேலை காட்டுறது. இந்த பருப்புலாம் இனிமேல் இங்கே வேகாது. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். நான் இப்போ இனிமேல் இந்த எடுத்த முடிவுலேருந்து நான் மாற போகிறதா இல்லை. எல்லாரும் சொல்கிற மாதிரி இது இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வந்து சூர்யா வீட்டில் தான் இருக்கீங்க. அப்போ ஒன்றும் சூர்யாவுக்கு விசுவாசமாக இருங்க. சுமி வீட்டுக்கு போகிறதா இருந்தால் முழுசாக சுமி வீட்டுக்கு போயிருங்க. ரெண்டு பக்கமும் கேம் ஆடாதீங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாமே என்னை வந்து கேட்டீங்க. நானும் அதை வந்து ம மதித்து ஏற்றுக்கிட்டு இனிமேல் சூர்யாவுக்கு மாத்திரமே விசுவாசமாக இருப்போம். நல்லதோ கெட்டதோ, அவள் என்னை அடிக்கிறா, திட்டுறா, உதைக்கிறா, திருப்பி நான் அவளை திருப்பி அடிப்பேன், மிதிப்பேன், உதைப்பேன், எதுவுமே எங்களுக்குள்ளே போய்க்கிறட்டும். ஆனால் அந்த சுமி என்ன பண்ணுறான்னா, ஆறு மணி எட்டு மணி லைவுக்கு வர்றா. டேய் பொட்டப்பையில சிக்கா, டேய் உன்னையெல்லாம் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், டேய் இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்தா வா வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் காலில் வர்றது. வந்து எங்க நான்லாம் வந்து அப்படியாங்க, இந்த உங்களுக்கு நான் ஆதாரத்தோடு இருக்கேன். அவள் பேசுகிறது உங்கள்கிட்ட இனிமேல் அவள் முகத்திரையை கிழிக்கிறதான் என் வேலை. அவளை இனிமேல் சும்மாவே விட மாட்டேன். என்ன நடிப்பு நாடகம், பேரனை வச்சுக்கிட்டு வந்து அப்படியே வீடியோ போடுறது, பாசத்துக்காக இயங்கும் சிக்கா வந்துரு அப்படிங்கிறது, இதெல்லாம் நடிப்பு. இந்த பாருங்க, ஒரே ஒரு சாம்பிள் போடுறேன். ஏன்னா தின விலையெல்லாம் போட்டு காட்டி இவளை பெரிய ஆளாக்கக்கூடாது. நம்ம வேலையை பார்த்து நம்ம போகணும். இவ இவளுடைய சுயரூபத்தை நீங்களே பாருங்க. பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் சொல்லுங்க. இங்க இருங்க,
அவ இருக்கிறது என் புருஷன் காசுல அனுபவிச்சுக்கிட்டு அவ எங்களுக்கே டைலாக் பேசுறானா, இதே இது நான் உக்காந்துக்கிட்டு அவன் கூட போய் உக்காந்துக்கிட்டு நான் அங்க
ஏன் புருஷன் அவன் கூட போய் உட்காந்துக்கிட்டு, அதாவது லைவில் வந்து அவனை சுகையில் வந்து புச்சுக்குட்டி, ஏன் செல்லக்குட்டி நீங்கள் எங்கே இருக்கீங்கிறது. ஆனால் என்கிட்ட வாய்ஸில் பேசும்போது அவன்
டைலாக் பேச நீங்க உசுரோட உட்காந்துருப்பீங்களா? ஆ, என்ன ஓட வச்சிடாதீங்க. வீடெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி போயிட்டேன்னா நீங்க தான் ரொம்ப அனுபவிக்கணும். உங்களை தான் அசிங்க அசிங்கமா கேட்பாங்க.
என்னை யாரும் அசிங்க அசிங்கமாக யாரும் கேட்க மாட்டாங்க. உன்னையத்தான் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அவர் தான் வந்து ஒரு சாக்கடையில் போய் விழுந்துட்டாரு. நீயாவது உன் குடும்பத்தை பார்க்க வேண்டியதானம்மா. உனக்கு தான் பேரே இருக்கான்ல, உனக்கு தான் பிள்ளைங்க இருக்குல்ல, இன்னும் ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிக்க வேண்டியது இருக்குதுல்ல, அதுக்குள்ளே நீ எதுக்குமா ஊரை விட்டு ஓடுற? அப்படியே நீ ஊரை விட்டு ஓடினாலும் நீ எப்படி ஓடுவ? உனக்கு எவன் வந்து பாஸ்போர்ட்டு விசா எடுத்து கொடுக்குறேன், உன்னை எவன் அவன் இலங்கையில் வந்து வாழ வைக்கிறேன்னு உன்னை சொன்னானா?
நான் அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. அந்த அளவுக்கு நடந்துக்காதீங்க, ரைட்டா?
நான் பாட்டுக்கு இருக்கிறவள நீங்க என்னை வெறுப்பேத்துறீங்க. திருப்பி நான் லைட்டா வெறுப்பேத்துனா நீங்க அவ தாங்க மாட்டீங்க. அவ இருக்கிறது என் புருஷன் காசுல அனுபவிச்சுக்கிட்டு அவ
அதாவது இந்த அம்மா வெறுப்பேற்றுனா நான் தாங்க மாட்டேனா? ஏன் ஆக்கின வெறுப்பு வரைக்கும் பத்தாதா? எம்புட்டு வெறுப்பேற்றி கம்யூனிட்டி போஸ்ட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு போட்டு பூரா பேத்தையும் கமாண்டு பண்ணுறவன்லேருந்து காசு கொடுக்குறவன்லேருந்து நல்லவன்லேருந்து கெட்டவன்லேருந்து எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறது. பாவம் அந்த மா மாப்பிள்ளை மைதீன் என்ன பாவம் பண்ணார்? எனக்கு ஹெல்ப் பண்ணதை தவிர அவர் என்ன பண்ணார்? ஒரு எங்கள் அம்மாவோட விசேஷத்துக்கு பாத்தியாவுக்கு பிரியாணி போட்டார். எனக்கு இந்த ஆத்திர அவசரம்னா இந்த டீவு காசு இல்லைன்னு கேட்டேன், உடனே எனக்கு ப பணம் போட்டு விட்டார். நல்ல மனுஷங்களை வந்துக்கிட்டு நீங்கள் வாங்கி தின்னுபிட்டு அவரே ஆயிரம் குறை சொல்கிறது, அவரே ஆயிரம் நொட்டை சொல்ல சொல்கிறது, இருக்கிறவங்கள பூரா கழுவி ஊற்றுறது. உலகத்தில் உன் வீடியோவுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, உன்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு உலகமே பயப்படுது. எப்போ எவனை கழுவி ஊத்துறனே தெரிய மாட்டேங்குது. எதாக இருந்தாலும் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு, ஏ அவன் பேரே தெரியாமல் எவனோ இருக்கான். கம்யூனிட்டி போஸ்ட்டில் அதை ஒரு கமாண்டு போடுறவன் அவன் என்ன பாவம் பண்ண? கமாண்டு போடுறவன் நல்லவன் கெட்டவன் எல்லாம் தான் போடுவேன். அவங்களே போய் கழுவி கழுவி ஊத்துறது கேவலப்பட்ட கேவலம். அதை விட இன்னொரு மெசேஜ் அனுப்பியிருக்கேன், அதையும் நான் உங்களை காட்டிடுறேன், அதுக்கப்புறம் இதை தொடருவோம்.
போன பொண்டாட்டி போனை அட்டன் பண்றதுக்கே இப்படி பயப்படுறீங்க. ஆ? இதே இது நான் வந்து அதே மாதிரி செஞ்சா, நான் பக்கத்துல யாரு கூடயோ போய் உட்காந்துக்கிட்டு இதே மாதிரி பண்ணா நீ தாங்குவியா முதல்ல? ஆ?
நீ
நான் என் இடத்துல நீ நின்று யோசிச்சு பார்த்தா நீ பேச மாட்ட. ஆ?
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி போனை எடுத்து பேச மாட்டேங்கன்னு சொல்லி பயப்படுறேங்கிறியே, நீ முத பொண்டாட்டி மாதிரியே நீ நடக்கலையா? ஒரு காலத்தில் நானும் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து அட்டன் பண்ணி என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தவன் தான். தெரிஞ்சோ தெரியாமல் பலசரக்கு ஜாமான் சமீபத்தில் கூட தீபாவளி முடிஞ்சு கூட உங்களுக்கு நான் பணம் போட்டு தான் விட்டேன். ஐயாயிரம் ரூபா பணம் போட்டு விட்டு பலசரக்கு ஜாமான் வாங்கிக்கோங்க. இது சூர்யாவுக்கே தெரியாது. நானாக பெர்சனலாக ஒரு ஐயாயிரம் ரூபா எனக்கு வந்த என்னுடைய நட்புகள் எனக்கு பர்த்டேக்கு கொடுத்த காசில் உனக்கு நான் உதவி பண்ணேன். இப்போ நடந்த சம்பவம் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே நடந்தது. எப்போ கேக்கு வெட்டுறதுக்கு அப்புறம் நான் கேக்கு வெட்ட வந்து நீ என்னை மதிக்காமல் என்னைய வந்து அவமானப்படுத்தி நீ வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு நானும் என் பேரன் என் பிள்ளைங்க கேக்கு வெட்டினதுக்கு அப்புறம் உனக்கு நான் ஐயாயிரம் ரூபா பணம் போட்டு விட்ருக்கேன். இது வந்து யாருக்குமே தெரியாது, இன்க்ளூடிங் சுமிக்கு கூட தெரியாது. ஏன் உங்கள் குடும்பத்து மேலே பாசம் இல்லாமல் உங்கள் மேலே அக்கறை இல்லாமையா? என்றைக்குமே சொல்கிறேன், உங்கள் மேலே எனக்கு சாப்பிட்டு கார்னர் என்றைக்குமே உண்டு. எவ்வளவுதான் வந்து நீ என்னைய கழுவி ஊற்றுனாலும், என்னைய வந்து நீ கேவலப்படுத்தினாலும், இல்லை உன் புள்ள கேவலப்படுத்தினாலும், எங்கள் அம்மாவை கேவலப்படுத்தினாலும், என்ன இருந்தாலும் என் விஷயத்தில் உங்களுக்கு சாப்பிட்டு கார்னர் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் அந்த வகையில் ரொம்ப ஒஸ்ட்டு, என்னைய மதிக்கிறதே கிடையாது. என்னை வந்து உன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறியே, எதுக்காக நான் எடுக்கிறது இல்லை? எடுத்தால் என்ன பண்ணுவேன்? நாலு அழுக அழுவ, எனக்கு வந்து எதுவுமே இல்லை, எனக்கு காசு இல்லை, எனக்கு பணம் இல்லை, பெரியவன் அதை வாங்கி போட மாட்டேங்கிறேன், சின்னவன் காசு கொடுக்க மாட்டேங்கிறேன், அவன் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், நானாக ஒத்தையில் உட்காந்து எல்லா வேலையும் என் தலையில் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுகிற ஒப்பாரி வைக்கிற. அதை பார்த்து எனக்கு இறக்க வருது. சரி இறக்க வந்து நானும் சரி நம்ம குடும்பம் தானே, என் பொண்டாட்டி தானே, இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசு, ஏன்னா எனக்கு எப்பயுமே எப்படின்னா யாராவது அழுதாங்கன்னா நான் உருகிடுவேன். என் உள்ளம் வந்து அந்த அளவுக்கு ஒரு கருணையான உள்ளம், எதையுமே தாங்காது. சரி ஏதோ சூர்யா கூட இருக்கிறோம், சம்பாதிக்கிறோம், ஏதோ அதில் ஒரு பத்து பர்சன்டையாவது வந்து நம்ம குடும்பத்துக்காக செலவு பண்ணணும்னு சொல்லி நான் நினச்சா, நீ என்ன பண்ணுற, அதை அடுத்த நிமிஷமே காசு வாங்குற வரைக்கும் ஒரு நடிப்பு, காசு வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு நடிப்பு, இப்படி தான் செயின் வாங்குற வரைக்கும் நடித்தேன். சுகையிலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அவனை தூக்கி பிளாக்கில் போட்டேன், நகை அந்து போச்சுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு ஒப்பாரி வச்சேன். நான் என்ன பண்ணேன், எப்பா சூர்யா இங்கே வாப்பா, அவ அவளை கூப்பிட்டு அவளை மண்டையை கழுவுனது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இங்கே வாப்பா சூர்யா, பாவம் நம்மளுக்காவது நகை நட்டு நிறையா இருக்குது, நீ என்ன அஞ்சு அஞ்சு பவுனா வாங்குற, உன் வீட்டில் நகை நிறையா இருக்குது, பணமும் வச்சுருக்க, ஆனால் அவளுக்கு பாவம் அவள் ஏதோ யூடியூப்பில் கத்தி ஏதோ அவளுக்கு போகிற வியூஸே கம்மி தான், நம்மளுக்காவது ஒரு வீடியோவுக்கு பதினஞ்சு கே இருபது கே போகுது, அவளுக்கு போகிறதே நாலு கே அஞ்சு கே தான். இதில் வந்து அதில் ஆப்ரேட்டருக்கு அவனுக்கு சம்பளம் குமரேசனுக்கு கொடுத்து, இதில் வந்து வீட்டு செலவு பார்த்து ஒய்ஃபை கனெக்ஷனுக்கும் கொடுக்குறாளாம், அது போக கரண்ட் பில்லு கட்டுறாளாம், ஏதோ இதில் பாதி காசை வந்து என் பெரிய மையன் பிடிங்கிட்டு போயிடுறான்னு சொல்லி வேற ஒப்பாரி வைக்கிறான். ஆக என்கிட்ட காசே இல்லை, நான் என்ன தான் பண்ணுவேன், நான் குருவி மாதிரி சிறுக சிறுக சேர்த்து வச்ச நகை இப்படி அந்து போச்சு, பாதியை காணோம் அப்படின்னு சொல்லி அழுத ஒப்பாரி வச்ச. நான் அவகிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தேன். ஆனால் கொடுத்த அடுத்த நிமிஷம் என்ன பண்ணேன், ரெண்டே நாள் பழைய குருடி கதவை துறடின்னு என்னையும் சூர்யாவும் கழுவி ஊற்ற ஆரம்பித்தேன். சரி ரைட்டு போய் தொலை அப்படின்னு விட்டாச்சு. கழுவி ஊற்றுறது ஒரு கண்டென்ட்டுக்காக ஊற்றுறியோ இல்லை நீ நிஜமாவே ஊற்றுனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து உன்னையும் நம்பி நாங்கள் கிடையாது. நாங்கள் வீடியோ போடணும்னா ஒரு விழாக்க போட்டு ஒரு சமையல் வீடியோ ஒரு காமெடியாக ரெண்டு பேர் உட்காந்து பேசினாலே எங்கள் கதை ஓடிடும். நாங்கள் ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் அதுலேயே வந்து வீடியோ போட்டு நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு எங்களுக்கு முடியும். எங்களுக்கு யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, வருமானம் எங்கிட்ட என்ன நட்புகள் அண்ணன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பண உதவி செய்கிறாங்க, மாப்ப மாமா நல்லா இருக்கணும்னு மாப்பிள்ளையும் உதவி பண்ணுறாங்க. என் பாடு வந்து என்றைக்குமே வந்து ஆண்டவன் என்னைய குறை இல்லாமல் வச்சுருக்கான். ஆண்டவன் என் தங்கச்சி மூலியமாகவும் என்னுடைய சகோதரிகள் மூலியமாகவும் என் மாப்பிள்ளைய மூலியமாகவும் என்னைய குறைவில்லாமல் வச்சுருக்கேன். அண்ணன் கண் கலங்குனா இன்றைக்கும் எனக்காக அழுகிற தங்கச்சிகள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. பண உதவி பண்ணுற தங்கச்சிகள், பாசத்தோடு உள்ள தங்கச்சிகள் பல பேர் இருக்காங்க, பல ஆயிரக்கணக்கில். ஆக எனக்கு எந்த கவலையும் இல்லை. சரி உன் விஷயத்தில் நம்ம சாப்பிட்டு கார்னர் பார்த்து சரி நம்ம பொண்டாட்டியாக போயிட்டா, இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்தவ, ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் பண்ணுனா ஹெல்ப்பு பண்ணவனையே குத்தி காட்டுறது, தானம் கொடுத்த மாட்டையே பல்ல பிடிச்சி பார்க்கறது. எனக்கு உதவி செய்கிறவங்களை திட்டினா என்ன, இது என்னையே திட்டினா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. இப்படி தான் மெர்சிமாவை தேவையில்லாமல் அவதூறு பரப்புனேன். அது ஒரு டயம். அந்த அம்மா சோத்தை வாங்கி தின்னுக்கிட்டே அந்த அம்மாவுக்கே வந்து அந்த அம்மா காசுலேயே கூலி படத்துக்கு டிக்கெட் எடுத்து ஓப்பனிங் ஷோ பார்த்துட்டு அதுலேயே பிரியாணி தின்னுட்டு அந்த அம்மாவையே கேட்கக்கூடாத ஒரு வார்த்தையை கேட்டு அந்த அம்மாவுக்கு அந்த வார்த்தை ரணமாக வலிச்சு அந்த புண்ணு ஆறவே பல மாதம் ஆச்சு. தீயினால் சுட்ட புண்ணு உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஆக நீ வந்து நாலு அடி அடிச்சிருந்தா கூட தாங்கியிருப்பாங்க. நீ வந்து உன் வாயால் விட்ட அந்த வார்த்தை இன்ன வரைக்கும் அவங்க மனசுக்குள்ளே நெறிஞ்சு முள்ளா இன்னும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆக நீ வந்து யாரையுமே நான் சொல்கிறேன், டபுள் கேம் ட்ரிபிள் கேம் ஆடுறதுல நீ கில்லாடி, நீ ஒரு டேஞ்சர் மாமி, உனக்கு தான் சொல்கிறேன். நீ இந்த வேலையெல்லாம் இதோட விட்டுரு. என்கிட்ட இந்த வாட்ஸ்அப்பில் வந்து இந்த குலையிறது, வாட்ஸ்அப்பில் வந்து அப்படியே வந்து அப்படியே நெளியிறது, வாட்ஸ்அப்பில் அப்படியே என்னை வந்து கவுக்குற மாதிரி அப்படியே பேசுறது, ஃபோனை ஏன் அட்டன் பண்ண மாட்டீங்கிறது, ஏன் நீங்கள் எல்லாம் குத்தியா வைக்க, இதெல்லாம் வேணாம். உன்னைய பிடிக்கலன்னு சொல்லி ஒதுங்கிட்டா உன் வழியை பார்த்துட்டு நீ போ, என் வழியை பார்த்துட்டு நான் போகிறேன். இதில் என் மேலே ஏதாவது நீங்கள் குற்றம் சொல்கிறீங்களா? இப்பயே சொல்லுங்கள். நான் என் என் காலில் கிடக்கிறத கழட்டி என் தலையில் நானே அடிச்சுக்கிறேன். நீங்களே கூட அடிங்க, செருப்பாலே என்னை அடிங்க, நான் வாங்கிக்கிறேன். காரணம் என்னென்னா நான் விலகி வர்றதுக்கு தயார். விலகுனவனை பிடிச்சி வா வா வான்னு பிடிச்சி வேட்டிக்குள்ளே போடுறது யார்? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்களே சொல்லுங்கள். நான் பாட்டுக்கு இப்போ சூர்யா பக்கம் ஒதுங்கிட்டேன். சூர்யாவுக்கும் எனக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது. நாங்கள் வீடியோ போட்டு சந்தோஷமாக வந்து சரி ஏதோ ஒரு ஷார்ட்ஸோ ரீல்ஸோ போட்டு இருக்கலாம்னு நினச்சா இவளுக்கு பயந்துக்கிட்டே நாங்கள் எதுவும் பண்ண முடியலை. ஏதாவது ஒன்று போட்டோம் வைங்களேன், இந்த கட்டின பொண்டாட்டி குத்துக்கல்லு மாதிரி இருக்கேன், ஏன் முன்னாலே வந்துக்கிட்டு வீடியோ போட்டு ஆடுறாங்க, கும்மாளம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். ரெண்டாவது, இவன் முன்னால் ஏதாவது பிரியாணி எடுத்து வீடியோ போட்டாலோ கறி குழம்பு வச்சோம்னு சொன்னாலோ டக்குன்னு இவன் என்ன பண்ணுறா, ஒரு பழைய சோறு, எங்கள் வீட்டில் பாருங்கள் இன்றைக்கி பாருங்கள் கருவாட்டு குழம்பு, இவங்க மீன் கறியாக திங்கிறாங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி பருப்பு சோறு, அப்படியே பேரனுக்கு ஊட்டி விடுற மாதிரி நடிக்கிறது. அப்படியே பேரன் வந்து எதுவுமே சாப்பிடாம அப்படியே இவ வந்து அப்படி அந்த கொடுக்குற அந்த பரிதாபத்தை எப்படி சம்பாதிக்கிறான்னு பாருங்க. இவளை மாதிரி கேம் ஆடுறதுக்கு உலகத்தில் யாராலும் முடியாது. நான் இன்னைக்கு எல்லாமே உரிச்சு உப்பு கண்டம் போட போகிறேன் இவளை. இவ வண்டவாளத்தை பூரா தண்டவாளத்தில் ஏற்றுறதான் எனக்கு இன்னைக்கு வேலையே. இனிமே இவளுக்கு இறக்கம் பார்க்காதீங்க யாரும். இவன் நடிக்கிற நடிப்பு பூரா எனக்கு தெரியும். மீடியா முன்னால் எப்படி நடிப்பா, பெர்சனலாக எப்படி பேசுவா எல்லாமே தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கள் ஒரு நாள் கறி வாங்கி சமைச்சிட்டோம், பிரியாணி ஆக்கிட்டோம்னு ஒரு வீடியோ போட்டோம்னா போதும், அடுத்த நிமிஷம் எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லை, இங்கே பாருங்க நாங்கள் அப்படியே பருப்பு சோறு, நாங்கள் பாருங்க வெறும் வெள்ளைச்சோறு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு அதை அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே பிசைஞ்சு அப்படியே அவனுக்கு ஒரு வாய் ஊட்டுற மாதிரி ஊட்டி வீடியோ எடுத்து போட்டு சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணுவான். நல்லா பாருங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு வ வைரமோ நகையோ இவன் வாங்கிட்டா போதும். ஒரு கல் தான் வாங்கினான் சூர்யா, பொடி கல். அடுத்த நிமிஷம் இவ பொறாமையில் அப்படியே சரஞ்சரமாக டைமண்ட், இந்த பாருங்க இதுதான் நான் வாங்கின வைர நெக்லஸ், இதுதான் நான் வாங்கியிருக்க வைர மோதிரம் அப்படின்னு சொல்லி இவளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அப்படியே இவளை வெறுப்பேற்றுறாளாம். நான் ஒன்று சொல்லவா, இருக்கிறவ என்றைக்குமே வந்து வெளிக்காட்ட மாட்டா, இல்லாதவ தான் பகுமானம் பண்ணுவா, பீத்துவா. அந்த வகையில் இவளை புளியை பார்த்து நீ பூனை சூடு பூ போட்டுக்கிற. இவ புலி, நீ யாரு? பூனை. பூனையிலே என்ன பூனை? வெள்ளை பூனை. அவ யாரு? கரும்புலி. அவளை வந்து நீ செம்புலி குத்தலான்னு பார்க்குற, அது நடக்கவே நடக்காது. அவள் என்றைக்குமே புலி புலி தான். அவள் சிங்கப்பெண் சிங்கப்பெண் தான். நீ அசிங்கப்பட்ட பெண் அசிங்க பெண் தான். ஓகேவா? இனிமே சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஃபோன் பண்ணுறது, எனக்கு வாய்ஸ் அவுட்டு வா வாட்ஸ்அப்பில் கொடுத்து என்னைய வந்து கவுக்க பார்க்குறது இதெல்லாம் வேணாம். விலகிட்டேன்னா விலகுனதோடு விட்டுருங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கங்க. இனிமேல் உங்கள் குடும்பத்துக்கோ எனக்கோ எந்த சம்மந்தமும் இல்லை. நேற்றே சொல்லிட்டேன், ஊரை கூட காலி பண்ணி போகிறேன்னு சொல்லி நேற்று சொன்னேன். மக்கள் தான் என் தங்கச்சி பிள்ளைய தான் இருந்துக்கிட்டு, அண்ணே அதெல்லாம் போகாதீங்கண்ணே, உங்கள் அம்மா வீடு தானே உங்களுக்கு சொர்க்கம். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா உங்கள் உயிர் உங்கள் அம்மா வீட்டில் தானே போகணும். நீங்கள் போய் கோயம்புத்தூருக்கோ தாராபுரத்துக்கோ திருப்பூருக்கோ போனீங்கன்னா செட் ஆகாது. ரெண்டாவது, அவள் சூர்யா கூடையெல்லாம் உங்களாலெல்லாம் குடும்பம் நடத்துறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னே. திடீர் திடீர்னு அவர் அவள் குணம் மாறும்னே. திடீர்னு நல்லா இருப்பா, திடீர்னு பேய் பிடிக்கும். இப்போ இந்த இப்போ சமீபமாக கூட ரெண்டு மூணு நாள் அவளுக்கு வந்து உடம்புல ஏதோ புகுந்துக்கிட்டு ஆட்டுது. இதே நான் வெளியூர் இப்போ இங்கே இருக்க போய் ஏதோ அக்கம் பக்கத்தில் ஆள் இருக்காங்க, அந்த அங்கே அந்த பிள்ளையோடைய தோழி இங்கிட்டு இருக்கு ஒன்று, அந்த பக்கம் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஏதோ இந்த இடத்துல இருக்கிற இடத்துல நம்ம பழகிட்டோம். ஒரு இடத்துல இருந்தோம்னா இருக்கிற இடத்துலையே ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்தால் தான் இன்னார் யார், இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நம்மளை நாலு இடத்துக்கு பத்திரிக்கை வச்சு விசேஷத்துக்கு கூப்பிடுவாங்க, நாலு நல்லது கெட்டதுக்கு நம்ம கூப்பிடுவாங்க. ஒரு கேதமோ ஒரு விசேஷமோ ஒரு காது குத்தோ நம்மளும் போகலாம் வரலாம், எல்லாத்துலேயும் கலந்துக்கிடுவாங்க. நாளைக்கு நம்மளுக்கு ஏதோ ஒன்றுனா அவங்க வருவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம இருக்கிற இடத்துலையே இருக்கணும். திடீர் திடீர்னு ரெண்டு வருஷம் ஒரு இடத்துல இருக்கிறது, அப்புறம் டக்குன்னு பொட்டியை கட்டிக்கிட்டு வேற ஊருக்கு போகிறது, அங்கே ஒரு ரெண்டு வருஷம். இப்போ நீங்களே பாருங்கள், சமீபத்தில் நாங்கள் ஏதாவது ஒரு ஊரில் ஒரு வீட்டில் தொடர்ந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வாழ்ந்துருக்கோமா? இப்போ இந்த இந்த திருநகர் வீட்டில் தான் இப்போ ரெண்டு வருஷம் தாண்டி மூணாவது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாலேலாம் சீனிவாசா நகர் அங்கே போனோம் ரெண்டு வருஷம், அதுக்கு முதல் திருப்பூரில் புது ரோட்டில் ஒரு வருஷம், அதுக்கப்புறம் செட்டிப்பாளையத்தில் ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் அந்த அது என்னது அந்த பஸ் ஸ்டாண்டு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கல்ல பாதகருப்பராயன் கோயிலுக்கிட்ட, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஒரு ஒரு வருஷம் கொரோனா டயத்தில். இப்படி நெ நினச்ச இடத்துல. அப்புறம் ஒரு மாடியில் கட்டெரும்பு சேனல் ஸ்டாலின் வந்து வீடியோ எடுத்தார்ல பிராங்ஸோ, அந்த அப்பா வந்து அங்கே ஒரு வருஷம். இப்படி வந்து நினச்சி நினச்சி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஆறு மாதத்துக்கும் ஒரு வீடு மாறிக்கிட்டே இருந்தால் மக்கள் மனசுலையும் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் குடியிருக்கிறவங்கள்ட்டையும் நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல இருந்தால் தான் நம்ம வந்து இன்னாரு அப்படின்னு சொல்லி நாலு சொந்த பந்தத்தை பழகலாம், நாலு நல்லது கெட்டதுக்கு போகலாம், நாலு பேர்த்துக்கு மொய் எழுதலாம். நாளைக்கே இந்த மொய் எழுதுறது, நாளைக்கு திலீப்பாவுக்கு ஒரு கல்யாணமோ இல்லை என் மகனுக்கு அச்சுவுக்கு ஒரு கல்யாணம் வச்சா அவங்க வந்து திருப்பி எழுதுவாங்க.
உதாரணத்துக்கு இப்போ நீ மதுரையில் ஒருத்தவங்களுக்கு போய் அந்த பக்கத்தில் உன் தோழி வீட்டில் போய் பணம் செஞ்ச ஐயாயிரம் ரூபா மொய் எழுதுனேன் டாக்டர் வீட்டு க கல்யாணத்துக்கு. இங்கேயே இருந்தால் தான் அடுத்து உன் ப பையனுக்கு ஒரு திலீபாவுக்கு ஒரு கல்யாணமோ என் மகனுக்கு ஒரு கல்யாணமோ வச்சா அவங்க வந்து ஐயாயிரத்துக்கு பத்தாயிரமா எழுதுவாங்க. அதை விட்டுவிட்டு நீ இங்கேருந்து திருப்பூரில் போய் உட்காந்துட்டேன்னா, இனி அங்கேருந்து இங்கே வந்து பத்திரிக்கை வச்சேன்னா யாராவது வருவாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம எங்கே விதைக்கிறோமோ அங்கே தான் அறுவடை பண்ணணும். இது வந்து ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் உள்ளது. ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா ஒரு இடத்துல மொய் எழுதுறாங்கன்னா நம்ம வரவு செலவுங்கிறது வேற. அதாவது ஒருத்தவங்களுக்கு செஞ்சாதான் செஞ்சாங்க கிடையாது. இப்போ நாங்கள் மொய் எழுதுறோமா, அது வந்தாலும் வரவு தான், வரலனாலும் வேணாம். இருந்தாலும் எல்லாரும் ஒரு பிற்காலத்தை எதிர்பார்த்து தானே வாழ்கிறாங்க. ஒரு மொய்ங்கிறது என்ன, எதுக்கு வைக்கிறோம்? ஒரு நாலு பேருக்கு நல்லதுங்க வந்து மொய் வச்சாதான் நாளைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஐயாயிரம் ஐயாயிரமா ஒவ்வொரு வீட்டுக்காக பத்து விசேஷத்துக்கு போய் நீ செஞ்சேன்னா ஐம்பதாயிரம் ரூபா. ஒரு நூறு நல்ல காரிய வீட்டுக்கு போய் நீ செஞ்சேன்னா உனக்கு அது ஒரு அஞ்சு லட்சம் ரூபா உனக்கும் கைக்கு வந்து சேரும். காரணம் என்ன, ஒரே இடத்துல இருந்தால் தான் அது நடக்கும். இப்போ இவ கிளம்பி இப்போ வாங்க கோயம்புத்தூருக்கு போவோம், திருப்பூருக்கு போவோம், தாராபுரம் போவோம், நம்ம போயிடுறோன்னு வைங்க. இதெல்லாம் வருமா? பணம் வசூல் ஆகுமா? ஆகாது. எப்பயுமே வந்து நான் பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தவன். நாளைக்கு ஃபியூச்சரை யோசிச்சு தான் நான் இன்னைக்கு பொருளாதாரங்கிறது முக்கியம். ஒரு மனுஷன் வந்து மொய் எழுதுறான்னா மொய்ங்கிறதெல்லாம் அந்த அந்த காலத்தில் எதுக்கு ஏற்படுத்துனாங்க? அது வந்து ஒரு வட்டி இல்லாத ஒரு கடன் மாதிரி தான். இன்னைக்கு நீ செஞ்சேன்னா நாளைக்கு அவங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து போட்டு உனக்கு செய்வாங்க, ஐயாயிரத்தை பத்தாயிரமா செய்வாங்க. அடுத்து அவங்க விசேஷம் வைக்கும்போது நீ அந்த பத்து வைக்கும்போது போய் ஒரு பதினஞ்சா செய்யணும். இது வந்து நடைமுறை, இது வந்து இயற்கை தொன்று தொட்டு வருது. அதே மாதிரி உடல்நிலை கண்டிஷன். இப்போ நான் இங்கே இருந்தேன்னா நம்ம ஊரில் எங்கே ஆஸ்பத்திரி இருக்குது, எங்கே வந்து ஹார்ட்டுக்கு பார்க்கலாம், எங்கே வந்து நம்ம உடலுக்கு வந்து சிறுநீரகத்துக்கு எங்கே பார்க்குறது, எங்கே சுகருக்கு பார்க்குறதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஆஸ்பத்திரியும் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் மதுரையாக இருந்தால். இதே வந்து ஒரு கோயம்புத்தூருக்கு போனாலோ ஒரு திருப்பூருக்கு போனாலோ, இப்போ நாங்களும் திருப்பூரில் இருந்தோம், ஆஸ்பத்திரிக்கு போனதாக சரித்திரமே இல்லை. தலைவலியா மெடிக்கலில் மாத்திரை, கால் வலியா மெடிக்கலில் மாத்திரை, எது வலினாலும் சரிதான் மெடிக்கல் மெடிக்கல். அங்கே எந்த டாக்டர் எதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு யாருக்குமே தெரியாது. நாங்களும் நானும் போய் அங்கே நாலு வருஷமாக இருந்து பார்த்துட்டேன் திருப்பூரில். எந்த டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு எனக்கு தெரியாது. ஆக நாளைக்கு என் உடல்நிலையில் ஒரு கோளாறு ஏற்பட்டாலோ எனக்கு முடியாமல் போனாலோ மதுரையில் இருந்தால் தான் எனக்கு அதுக்கு உண்டான டாக்டர் யாருன்னு தெரியும். சுகருக்குன்னா ஒரு டாக்டர் இருக்கார் அங்கே தாகூர் டாக்டர்னு சொல்லி. அதே மாதிரி கை கால் வலி இந்த நித்திலா ஆஸ்பத்திரி, இன்னும் ஆதித்யன் முடிக்கிந்தா நீ அன்னைக்கு வந்த உனக்கு மண்டையில் புழுவெட்டு முடி கொட்டுச்சு, உன் மகனுக்கு அன்னைக்கு வந்து ஸ்கின் பூரா வந்து சொறி சரங்கு, எங்கே போனோம்? ஆதித்யன் கிளினிக். எனக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே நான் இதே ஊரில் மதுரையில் பிறந்ததுலேருந்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது எந்தெந்த டாக்டர் எதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு போக போய் உன் மண்டையை சரி பண்ணும். இதே நீ திருப்பூரில் இருந்திருந்தா இந்நேரம் அந்த புழுவெட்டு பெருசாகி மண்டை பூரா ஏற்கனவே இவ்வளோ தூரம் முடி கிடையாது வழுக்க. இதே இந்த டி டுவெண்ட்டி கிரவுண்டு மாதிரி இங்கே இருக்குது, கிரவுண்டை வாங்கி போட்டிருக்க. இதே மேலே ஏறி ஏறி அந்த புழுவெட்டு இங்கிட்டு இறங்கி இது அங்கிட்டு ஏறி இந்நேரம் உன் மண்டையே மொட்டையாயிருக்கும். உன் மண்டை நேரம் சொட்டை விழுந்திருக்கும் மொத்தத்துக்கு. அது அதுக்கு இருக்கிற ட்ரீட்மெண்ட்டு அங்கங்கே எங்கே இருக்குங்கிறது எனக்கு தான் தெரியும். ஆக அதுக்காகவும் நான் அங்கே இருக்கணும். மூணாவது, இப்போ அடிக்கடி இவளுக்கு என்ன ஆகுது, சூர்யாங்கிறவளுக்கு சாமி வருதா, இல்லை வந்து அவளுக்கு பேய் பிடிக்குதா, இல்லை பிடாரி அவள் உடம்புக்குள்ளே புகுறதா, இல்லை பாண்டி முனி ஏறுதா, இல்லை வந்து வேற ஏதாவது அமானுஷ்ய சக்தி ஏறுதா, இல்லை என்ன ஏதாவது அவளுக்கு வந்து முனி நடமாட்டமா என்னான்னு தெரியலை. நான் பொய் பேச விரும்பலை, என் தாய் மேலே ஆணையாக சொல்கிறேன். ஒரு ரெண்டு தடவை இப்போ சமீபத்தில் நடந்த விஷயம் இது, விளையாட்டுக்கு சொல்ல மாட்டேங்க நான், கடவுள் மேலே ஆணையாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன். ரெண்டு தடவை அவள் ட்ரிங்க்ஸ் பண்ணப்ப, அதாவது சமீபத்தில் நேற்றும் நேற்று ஆக்சுவலாக மத்தியானம் அவள் ட்ரிங்க்ஸ் பண்ணா, நேற்று அவளுக்கு வந்து உடம்பை முறிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி ஏறின மாதிரி ஏறி ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் என்னை போட்டு பாடாக படுத்திட்டா. நாலரை மணிக்கு எந்திரிச்சவன் நான் அஞ்சரை மணி வரைக்கும் அவள் கூட இருந்து அவளுக்கு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகி போய் அவளை அடக்க முடியாமல் மூஞ்சில் தண்ணி தெளித்து விட்டு விபூதி போட்டு வாயில் விபூதி போட்டு என்னென்னமோ இது பண்ணி அடங்கவே இல்லை. அதுக்கு முதல் ரெண்டு நாளைக்கு முன்னால் அப்படின்னா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அன்னைக்கு அப்படிதான் அந்த ஒரு ஒட்டை கத்துனா பாருங்க, சிக்கான்னு கத்துனா பார்த்தீங்களா, ஒரு போர்வையை பொத்திக்கிட்டு. நான் பாண்டிச்சேரியில் இருந்தப்ப அதை விட பத்து மடங்கு பல மடங்கு கத்துறா, அப்படியே கதறா. அப்படியே பார்க்கும்போது நம்மளுக்கெல்லாம் எனக்கெல்லாம் வகுத்தால போகிற போகாத குறை, அப்படியே வகுற கலக்குது, உள்ள கடமுடா கடமுடான்னு சவுண்டு கேட்குது. அப்படியே எனக்கே ஒன்றுக்கு வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஐயோ என்னடா அது, நம்மளுக்கு பக்கத்தில் துணைக்கு யாரும் இல்லை, நானும் பப்புவும் தான் இருக்கோம். பப்பு குலைக்குது, ஏன்னா அதுகளுக்கு தான் தெரியும் அது உடம்புல பேய் இருக்கா சாமி இருக்கா என்னான்னு. பப்பு குலைக்குது அப்படிங்கும்போது எனக்கு ஐயோ என்னடா அது பப்பு வேற குலைக்குது, இவ வேற இப்படி கத்துறாளே, வாயை பொத்துறேன், நீ கையை வச்சு ஏ கத்தாதப்பா கத்தாதப்பாங்கிறேன், கையை கடிக்கிறா. அப்படியே கடிக்கிறதுல அப்படியே என் கையெல்லாம் அப்படியே இருந்தா ஒரு மாதிரி ரத்தம் வராத குறை அப்படியே கண்ணி போச்சு இந்த கையில பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு அவளுக்கு ஆக்ரோஷம் வருது. இதே வந்து இப்போ நம்ம ஊராக இருக்க போய் பக்கத்தில் இருந்தால் அந்த பிள்ளைங்க இருக்கிறாங்க தோழிகள், அவங்கள கூப்பிட்டு ஏம்மா அந்த மாதிரி கத்துறா இந்த மாதிரி இருக்குமா என்னன்னு பாருங்கம்மான்னு சொல்லி நாலு பேரை கூப்பிடலாம். இதே வந்து ஒரு கோயம்புத்தூர்லேயோ ஒரு இதுலேயோ திருப்பூர்லேயோ போயிருந்தால் யாரை கூப்பிடுறது? கோவை கார்த்தி வந்து நிற்பாரா? ஐயையோன்னு சொல்லி அரளி அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிட மாட்டாரா? இல்லை மீடியா கேம் வந்து எதுவும் வாங்க மினி இட்லி அப்படின்னு சொல்லி தடவி கொடுத்துட்டு போக போகிறானா? எதுவுமே கிடையாது. நடக்கிறது நடந்துடும், அப்புறமா நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அவங்க அம்மா வர முடியுமா? இவளுக்கு ஏதாவது ஒன்றுனா மதுரையே இந்த இருக்குது, இலுப்பூர்லேருந்து மதுரை வந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது, எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நூறு. இதுக்கே அந்த அம்மா வந்து எட்டி பார்க்க மாட்டேங்குது. பெத்த பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றுனாலும் இவ அவங்க அம்மாவும் வர மாட்டேங்குது, அவங்க ஆத்தாக்காரிக்கு ஒன்றுனா இவளும் இங்கிருந்து அங்கே போக மாட்டேங்கிறா. ஆக மொத்தத்தில் ஒரு ஆத்திர அவசரம்னா நம்ம இருக்கிற இடத்துல இருந்தால் தான் நம்மளையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிற முடியும், நம்மளுக்கும் நாலு பேர் வந்து நிற்பாங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு. ஆனால் உனா வந்து நான் வெளியூருக்கு போகணும், நேற்று நீ தானே உன் வாயால் சொன்ன, அப்போ திருப்பி உன் குடும்பத்து மேலே உனக்கு பாசம் வந்துருச்சா, அப்போ நீ வெளிவேஷம் போடுறியா, நேற்று சொன்னது நார வாயா, இன்னைக்கு சொல்கிறது வேற வாயான்னு சொல்லி என்கிட்டயே கே கேள்வி கேட்கக்கூடாது. நான் நாளையும் யோசிப்பேன். ஒரு மனுஷன்னா ஒருத்தன் அறிவா ஒரு யோசிச்சு ஒரு குடும்ப தலைவன் உனக்கு நான் கிடையாது, நானே உனக்கு வாடகை புருஷன் தான். என்ன இருந்தாலும் வாடகை புருஷனாக இருந்தாலும் உன் குடும்பத்துக்கு ஒரு காட்ஃபாதராக இருந்து உன் பிள்ளைகளுக்கு ஒரு வந்து ஒரு நல்ல ஒரு வா வாடகை தகப்பனா ஏன் உனக்கு வாடகை புருஷனாக இருக்கும்போது அவங்களுக்கு வாடகை தகப்பனாக இருக்கக்கூடாதா? ஒரு வாடகை தகப்பனா எனக்கு அறிவுக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன். நீ எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கெல்லாம் சில பேர் சொன்னாங்க, என் தங்கச்சி பிள்ளைங்க, அண்ணே அம்மா வீட்டை விட்டு போகாதீங்க, உங்கள் அம்மாவோட ஆவி இங்கே இன்னும் உங்கள் ஆத்மா இங்கே தானே இருக்குது, நீங்கள் அதை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய பாவி ஆயிடுவீங்கண்ணே, சோதிக்காதீங்கண்ணே உங்கள் அம்மாவோட ஆவியை அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க. இதுதான் உங்களுக்கு நல்ல இடம், சாயங்காலம் வர்றீங்களா, ஒரு மணி நேரம் எங்ககிட்ட பேசுகிறீங்களா, லைவில் கொஞ்சம் நேரம் ஜாலியாக அரட்டை அடிக்கிறீங்களா, உங்களுக்கு மன ரிலாக்ஸே இந்த ஒரு இடம் தான். இதையும் விட்டுட்டு நீங்கள் கண்காணாத இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் அம்மா வந்து உண்மையிலே ரொம்ப ஏங்கி தவிச்சிருவாங்கண்ணே. இப்பயும் சொல்கிறேன், எங்கள் அம்மாவோட கடை அந்த சுப்பிரமணியபுரம் அந்த மார்க்கெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, நான் அந்த பக்கம் அந்த தெருவில் போக மாட்டேன். அதுக்கு மொதல் சந்தில் தான் போவேன், அந்த தெருவில் போக மாட்டேன், ஒன்றாவது மெயின் ரோட்டில். ஏன்னா எங்கள் அம்மாவோட கடையை நான் பார்த்தேன்னா கரெக்டாக நான் சாயங்காலம் அந்த அஞ்சு மணி அஞ்சரைக்கு போய் எங்கள் அம்மாவுக்கு டீ வாங்கி அந்த வாசப்படியில் உட்காந்து அவங்களுக்கு டீயை ஊற்றி கொடுத்து நானும் குடித்து எங்கள் அம்மா கடையை அடைச்சிட்டு அந்த அம்மாவை அப்படியே கூப்பிட்டுட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு லைவ் போடுவேன். அந்த யாபகம் என் மைண்டுக்குள்ளேயே ஓடும். அதனாலேயே நான் வந்து எங்கள் அம்மா கடை பக்கம் இருக்கிற சந்து பக்கமே போக மாட்டேன். காலையில் போய் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய் கடையில் இறக்கி விட்டு கடையை திறந்து வச்சு அந்த ட்ராக்கை பிடிச்சி முன்னால் இழுத்து ட்ராலியை அதில் வந்து அந்த பாட்டிலையெல்லாம் தொடச்சி அடுக்கி வச்சுட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு வருவேன். அந்த மைண்டில் எனக்கு அது இப்பயும் ஓடும். அதனாலவே அந்த தெரு பக்கமும் அந்த கடை பக்கமே நான் போக மாட்டேங்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த வீடையும் நான் விட்டுட்டேன்னா இங்கே இருக்க போய் எங்கள் அம்மாவோட அந்த இறந்த நினப்பே எனக்கு வரலை. இப்போயும் எங்கள் அம்மா எனக்கு சுக்குமல்லி காப்பி போட்டு கொடுக்குற மாதிரியும், இங்கே எங்கள் அம்மா என் கூட உட்காந்து டீ குடிக்கிற மாதிரியும், எங்கள் அம்மா கூடவே நான் இருக்கிற மாதிரி அந்த அம்மா ஃபோட்டோவை பார்க்கும்போது தத்ரூபமாக இருக்கும். என் தாய் வந்து என் கூடவே இருக்குங்கிற நம்பிக்கையில் வாழ்கிறேன். இதே வந்து இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நான் கோயம்புத்தூருக்கோ திருப்பூருக்கோ போயிட்டேன்னா எனக்குன்னு இருக்கிற எல்லாமே போயிருச்சு. என் குடும்பம் என்னை கைவிட்டுருச்சு, பெத்த பிள்ளை பணத்துக்காக என்னை கைவிட்டுட்டான். அதே மாதிரி பேரை இருக்கேன், ஆனால் வந்து என்னை பார்க்க முடியாமல் பாசத்தை காட்ட முடியாமல் இருக்கேன். ஆக எனக்கு தாய் தகப்பனும் இல்லை, எனக்கு குடும்பமும் இல்லை, எனக்குன்னு சொல்லி அக்கா தங்கச்சிகளும் கிடையாது. நீங்கள் தான் அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பியும் எனக்கு இல்லை. ஆக டோட்டலாக வந்து ஒருத்தன் அனாதையாக நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு வராதா? நான் போய் கோயம்புத்தூர்லேயோ திருப்பூர்லேயோ போய் நான் வாழ்ந்தா நல்லா இருக்கிறத போய் ச சரியாக போகும். இப்போ அவள் கூட சண்டை கட்டாமல் அவள் ஜாலியாக என்கிட்ட பேசிக்கிட்டு நானும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தேன்னா பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா நினப்பு எனக்கு வராது. இதே அவள் என்கிட்ட சண்டை கட்டி எனக்கு அவளுக்கும் மண்டை உடைக்கிற அளவுக்கு பிரச்சனை ஆகி போய் ஒரு பிரச்சனை ஓடுது. ஏன்டா அனாதை நாயேன்னு சொல்லி ஒரு வார்த்தை என்னை அவள் கேட்டுவிட்டானா, ஏன்னா அவள் கேட்டவ தான், என்னை அனாதை புணம்னு சொன்னவ தானே அவள். அப்படி இருக்கும்போது ஏதோ பேச்சில் சண்டையில், டேய் உனக்கெல்லாம் யார் இருக்கா, ஏன்னா அனாதை பயலே, உனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, உன் குடும்பம் உன்னை கலட்டி விட்டுருச்சு, நான் தாண்டா உனக்கு எல்லாம், உட்கார்றா மூடிக்கிட்டு வெண்ண ஏற்கனவே சொல்லிட்டான் நேத்தே.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் எப்படி அந்த ஊரில் இருப்பேன்? எனக்கு அழுக வராதா? எனக்கு கண்ணீரில் நான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிற மாட்டேனா? கவலையில் நான் உடஞ்சி போயிட மாட்டேனா? ஸோ எனக்கு எங்கள் அம்மா வீட்டை விட்டும் நான் இந்த இடத்த விட்டும் போகிறதா எனக்கு ஐடியா இல்லை. எனக்கு எது நடந்தாலும் என் தாய் வீட்டிலே நடக்கட்டும். எங்கள் அம்மாவோட உயிர் எப்படி பிரிஞ்சிச்சோ அதே மாதிரி நானும் இழுத்துக்க பறிச்சுக்கன்னு கிடக்காம நல்லபடியாக என் வந்து உயிர் வந்து உடலை விட்டு போகணும். என் தாயோட இடத்துலையே நான் போகணும். என் தாய் இருந்த இடத்துல என்னை புதைக்கணும். இதுதான் என் ஆசை. இதுலேருந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் குடும்பம் என்னையை போட்டு அடக்கம் பண்ணுறாங்களோ, இல்லை சூர்யா பண்ணுறாங்களோ, இல்லை மாநகராட்சி பண்ணுதோ, இல்லை எது பண்ணுதோ எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை எங்கள் அம்மா இருந்த வீடு, என் கோவில். இதுதான் எனக்கு சொர்க்கம். இங்கேயே எனக்கு எல்லாம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு, நீங்களும் அதே வேண்டு வேண்டுதலை வேண்டிக்கிட்டு, மாமா பேசுனது இன்னைக்கு கரெக்டாக பேசுனேன்னா இல்லை தப்பாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நாளுக்கு நாள் எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க முத உங்களுக்கு முத என் நன்றியை சொல்லணும். முந்திலாம் என்னை ரொம்ப பேர் புரிஞ்சுக்கிறாமல் இருந்தீங்க. இப்போ என் தங்கச்சி பிள்ளைங்கெல்லாம் என் மேலே என்னை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. அண்ணன் நல்லவர் நல்லவர்னு சொல்லி அந்த மனசில் உள்ள உங்களுடைய இதை தான் கமாண்டாக வருது. எவ்வளவோ பேர் ஒரு காலத்தில் என்னை கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு அண்ணன் வந்து நல்லவர் அப்படிங்கிற அந்த பட்டத்தை நீங்கள் எனக்கு கொடுத்துட்டீங்க. இது போதும் என் தங்கச்சிகளா, என் தாய் பிள்ளைகளா. இதை தாண்டா நான் எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட. என் மாப்பிள்ளைகளும் பல பேர் முந்தியெல்லாம் என்னை ரொம்ப வல்கராக பேசுவாங்க. ஆனால் இப்போ மாமா வந்தால் ஒரு காமெடியாக இருக்கும். அவர் தான் ஒரு ஒரு மணி நேரம் லைவ் போட்டால் நல்லா ஜாலியாக கொண்டு போகிறாரு அப்படிங்கிற அந்த நினப்பை கொண்டு வந்தது அந்த ஆண்டவனுக்கு நீங்கள் தாய்க்கு நன்றியை சொல்லிக்கிறேன். கமெண்ட்டுக்கு வாங்க, வழக்கம் போல் பேசிக்கலாம். Good bye.